குவைத் வாழ் எனது தமிழ் உறவுகள் அனைவருக்கும், உலகமெங்கும் பறந்து வாழும் எனது ஒட்டுமொத்த தமிழ் பேசும் உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். எல்லா உறவுகளும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்கிறேன். வீடியோக்கு போகும் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொண்டு போடுங்க. இன்றைய தகவல்னா உங்களுக்கு தெரியும், காலையிலேருந்து மழை, ஓரளவான தூத்தல், கடுமையான மழை இல்லை. நாளைக்கும் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்களோ அது நடக்கும். கண்டிப்பாக மழை பெய்யும். ஆனால் மழை பெய்யுதோ இல்லையோ, குறிப்பாக இந்த வீட்டு ஓட்டுநர் டிரைவர்மார், அதுபோல் ஹவுஸ் ஒய்ஃப்மார் எல்லாருக்கும் மழை பெஞ்சால் பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா வண்டி கழுவுறது. எனக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பதிமூணு வண்டி கிடக்குது. கோச் கழுவணும். அது வண்டி கழுவுறது நம்மளோட ஊரை மாதிரி தண்ணி அடித்து போட்டு துடைச்சி கொடுத்து போகிறது கிடையாது. தண்ணி அடித்து அதுக்கப்புறம் சோப் போட்டு திருப்பி தண்ணி அடித்து அப்புறம் சீலையால் துடைச்சி அதில் கொஞ்சம் ஊற்றிருந்தா கூட சீலையில் அப்படியே தொட்ட மாதிரி இருக்கும். திருப்பி அதை துடைச்சி எடுக்கும்போது ஒரு வண்டி குறைஞ்ச வந்து ஒரு அரை மணித்தியாலம் போகும். என்ன செய்கிற கஷ்டத்து மத்தியில் வந்துட்டு எல்லா உறவுகளும் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எதையாவது ஒரு ரெண்டை சம்பாரித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து எங்கள் நாட்டில் போய்த்து ஏதோ எங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்வாதாரத்தை ஈடு பண்ணி கொண்டு இருக்கணுமன்றதான் எல்லாத்தையும் ஒரு எதிர்பார்ப்பு. எல்லாம் கடந்து போகும் உறவுகளே. சரி, இந்த காணொளி பிடிச்சிருந்தா ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற பாசம் மித்த உங்களுக்கு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, பாய்.